அண்ணல் அம்பேத்கர் நாடு சுதந்திரம் பெற்று அனைவரும் கொண்டாட்டத்தில் ஈடுபடும்போது அவர் வீட்டில் தன்னந்தனியே புத்தகத்தை வாசித்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒருவர் கேட்டார், நாடே கொண்டாட்டத்தில் முழுங்கும்போது நீங்கள் மட்டும் வீட்டில் இருந்தபடி புத்தகத்தை படித்து கொண்டிருக்கிறீர்களே, எதற்காக என்று கேட்டபோது அவர் சொன்னார், படிக்காதவர்களுக்காக நான் படிக்கிறேன் என்று சொன்னார். கேட்டவர் திகைத்து விட்டார். அடுத்ததாக, நீங்கள் எப்பொழுதும் கோட் சூட் மேல்நாட்டு பாணியிலேயே உடை அணிகிறீ அணிகிறீர்கள், எதற்காக என்று கேட்டபோது அதற்கு ஆடைகள் அணிய மறுக்கப்பட்டவர்களுக்காக நான் ஆடை அணிகிறேன் என்று சொன்னார். வந்தவர் திகைத்து வெளியேறினார். நன்றி, வணக்கம்.